முருகும் கலங்காத கண்களும் கலங்கும். அந்த இறை இல்லத்தை காண இதயங்கள் ஏங்கும். புனித சம்சமை அள்ளி பருக எல்லா தாகங்களும் நீங்கும். அந்த ரப்புல் ஆலமீனின் மாபெரும் கருணை தன் அடியார்கள் உள்ளத்தில் அந்த இறை இல்லத்தை காண எப்பொழுதும் ஒரு இனம் புரியாத தேட்டம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு உம்ரா செய்துவிட்டு மற்றொரு உம்ரா செய்வது அவ்விரண்டுக்கும் இடைப்பட்ட காலங்களில் ஏற்பட்ட பாவங்களுக்கு பரிகாரமாகும். ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு ஸ்வர்க்கத்தை தவிர வேறு கூலியில்லை. நூல்கள் புகாரி, முஸ்லிம். உம்ராவில் மொத்தம் 4 செயல்கள் உள்ளடங்கியுள்ளன. அவை இஹ்ராம், அதாவது உம்ராவை நாடி தல்பியா சொல்வது, தவாஃப், காபாவை சுற்றி வருவது, சை, சஃபா மர்வா மலைக்கிடையே ஓடுவது, இறுதியாக ஹல்க் அல்லது தக்சீர், அதாவது தலைமுடியை சிரைப்பது அல்லது குறைத்துக் கொள்வது.
இஹ்ராம்.
உம்ரா செய்பவர் முதலில் இஹ்ராம் என்ற நிலைக்கு வர வேண்டும். இஹ்ராம் என்பது ஹஜ் அல்லது உம்ராவுக்காக ஆயத்தமாகும் நிலையாகும். இந்த நிலைக்கு வந்ததற்கு பிறகு அவர் மீது சில குறிப்பிட்ட செயல்கள் தடுக்கப்பட்டவையாக ஆகிவிடும்.
இஹ்ராமுக்கு முன் செய்ய வேண்டியவை:
நகங்களை வெட்டுதல், அக்குள் மற்றும் மர்மஸ்தானத்து முடிகளை நீக்குதல், மீசையை கத்தரித்தல், குளித்தல். ஆண்கள் உடலில் மட்டும் நறுமணம் பூசிக்கொள்ளலாம், இஹ்ராமுடைய ஆடையில் பூசிவிடக்கூடாது. பெண்கள் வெளியில் வாசனை வராத நறுமணத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆண்கள் தைக்கப்பட்ட அனைத்து ஆடைகளையும் கழற்றிவிட்டு தைக்கப்படாத 2 வெள்ளை நிற ஆடைகளை அணிய வேண்டும். பெண்கள் தாங்கள் வழமையாக அணிகிற ஆடைகளையே அணியலாம். ஆனால் முகத்திரை, கையுறைகள், காலுறைகள் ஆகியவற்றை கழற்றிவிட வேண்டும். ஆனால் தலையில் முந்தானை போட்டுக் கொள்ளலாம். அந்நியர்கள் தங்களுக்கு முன் வந்தால் அப்போது அதை கொண்டு முகத்தை மறைத்துக் கொள்ளலாம். முந்தானை முகத்தை தொட்டாலும் தவறில்லை. இஹ்ராமிற்காக பிரத்யேகமான தொழுகை என்று ஏதும் இல்லை. விமானம் அல்லது கப்பல் மூலமாக வரும் பயணிகள் தங்கள் வாகனம் மீக்காத்திற்கு மேலாக அல்லது நேராக வரும்போது தல்பியா கூறி இஹ்ராமை ஆரம்பிக்க வேண்டும். மீக்காத் என்றால் என்ன என்று நாம் அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஆகவே விமானம் மூலமாக செல்லும் பயணிகள் மேற்கூறப்பட்ட ஒழுக்கங்களை பேணி இஹ்ராம் ஆடைகளை வீட்டிலிருந்தே அணியலாம். ஆனால் நீயத், தல்பியா மீகாத் வரும்போதுதான் சொல்ல வேண்டும்.
இஹ்ராம் ஆடையை அணியும் முறை.
இஹ்ராம் ஆடை 2 துண்டுகளாக இருக்கும். பார்த்தீர்களாயின் அவை இரண்டுமே கிட்டத்தட்ட ஒரே அளவில்தான் இருக்கும். அதில் முதலில் கீழாடையை எடுத்துக்கொள்ளுங்கள். அதை உங்களுக்கு பின் சற்று உயர்ந்த நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள். தாழ்வாக வைக்க வேண்டாம்.
இப்பொழுது நான் பக்கவாட்டில் திரும்பிக் கொள்கிறேன், உங்களுக்கு தெளிவாக காட்டுவதற்காக. இப்பொழுது வலதுபுற பக்கத்தை இடது புறத்தை விட சற்று நீளமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். கால்களை அகல விரித்துக் கொள்ளுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் நடக்கையில் உங்களுக்கு எளிதாக இருக்கும். இப்பொழுது இடது பக்கம் உள்ள துண்டை எடுத்து வலது பக்கத்தில் பக்கவாட்டில் சொருகவும். இதை செய்யும் பொழுது வயிற்றை வெளியே தள்ளிய நிலையில் செய்யுங்கள். இதனால் உங்கள் கீழாடை மிகவும் இறுக்கமாவதை தவிர்க்கலாம். இப்பொழுது வலதுபுறம் இருக்கும் ஆடையை இடதுபுறமாக கொண்டு வரவும். இடதுபுற இடுப்பின் பக்கவாட்டில் வந்து நிறுத்தி இவ்வாறாக மடிக்கவும். பிறகு இவ்வாறாக சுருட்டவும். இடுப்பை சுற்றிலும் ஒரே சீராக சுருட்ட வேண்டும். இப்பொழுது சௌகரியமாக இருக்கிறதா என்று நடந்து பார்த்து கொள்ளுங்கள். மேலாடையை இரண்டு விதமாக அணியலாம். தொழும்போது இப்படி அணிந்து கொள்ளுங்கள். மற்ற நேரங்களில் இப்பொழுது காட்டப்படுவது போல் அணிந்து கொண்டால் சற்று காற்றோட்டமாக இருக்கும். உங்களது வலதுபுற துண்டை இடதுபுறத்தை விட நீளமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். பிறகு வலதுபுறம் துண்டை இவ்வாறாக இடதுபுற தோளில் போட்டுக்கொள்ளுங்கள். ஆனால் இந்த வகையில் அணிந்து தொழும் பொழுது ஆடைகள் கீழே விழுவதற்கு அதிக வாய்ப்பு உண்டு. ஆகையால் தொழும் பொழுது இவ்வாறாக அணிவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். தவாஃப் செய்யும் பொழுது உங்கள் வலதுபுற துண்டை இவ்வாறாக தோளுக்கு கீழ் வழியாக போட்டுக்கொள்ளுங்கள்.
மீகாத் குறிப்பிட்ட எல்லை.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை சுற்றி 5 இடங்களை நிர்ணயித்து உள்ளார்கள். அந்த இடங்களுக்கு மீகாத் என்று பெயர். அவற்றின் வழியாக வருபவர்கள் அந்த இடத்திலிருந்து இஹ்ராமை பேணியாக வேண்டும். அந்த குறிப்பிடப்பட்ட மீகாத் எல்லைகள் துல் ஹுலைஃபா, இது மதினாவாசிகளுக்குரிய எல்லையாகும். இது மக்காவிலிருந்து 450 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அல் ஜுஃபா, இது சிரியா, மொராக்கோ, எகிப்து இன்னும் ஜுஹ்ஃபா வழியாக வருபவர்களுக்குரிய எல்லையாகும். இது மக்காவிலிருந்து 183 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கர்னுல் மனாசில், இது நஜ்த் பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு உரியதாகும். இது மக்காவிலிருந்து 75 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. யலம்லம், இது யமன் மற்றும் யலம்லம் வழியாக வருபவர்களுக்கு உரியது. இதுதான் இந்திய ஹஜ் உம்ரா பயணிகளுக்கு உரிய எல்லையுமாகும்.
இது மக்காவிலிருந்து 92 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தாத்து இர்க், இது ஈராக் வாசிகளின் எல்லையாகும். இது மக்காவிலிருந்து 94 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஹஜ் உம்ராவிற்கு வருபவர்கள் இஹ்ராமை பேணாமல் இந்த எல்லைகளை கடக்கக்கூடாது. அவ்வாறு கடந்து சென்றுவிட்டால் கண்டிப்பாக மீண்டும் அந்த எல்லைகளில் ஓர் எல்லைக்கு திரும்பிச் சென்று இஹ்ராமை பேணி மக்காவிற்கு செல்ல வேண்டும். இல்லையெனில் குற்ற பரிகாரமாக ஒரு ஆட்டை மக்காவில் அறுத்து அங்குள்ள ஏழைகளுக்கு பங்கிட வேண்டும்.
கவனிக்க வேண்டியவை.
சிலர் இஹ்ராம் ஆடையை அணியும் போதே வலது தோள் புஜம் தெரியும்படி அணிகின்றனர். இது தவறாகும். உம்ரா செய்யும் போதுதான், அதாவது தவாப் செய்யும் பொழுது மட்டும்தான் புஜம் தெரியுமாறு அணிய வேண்டும். தைக்கப்படாத வெண்மையான ஆடைகளை அணிவது மட்டும் இஹ்ராம் இல்லை, அது இஹ்ராமிற்கு தயாராகுவதாகும். மீகாத்தில் நீயத் செய்து தல்பியா கூறுவதால் மட்டும்தான் இஹ்ராமுடைய நிலையை ஏற்படும். பெண்களுடைய இஹ்ராமிற்காக தனியாக ஆடை, தனி நிறம் என்று ஏதும் இல்லை. பெண்கள் அலங்கார ஆடைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். இறுக்கமான மெல்லிய ஆடைகளையும் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆண்கள் இஹ்ராம் ஆடையில் இருக்கும்போது உடலுக்கு மேல் போர்வை இல்லாமல் கீழ் ஆடையில் மட்டும் தொழுவதை தவிர்க்க வேண்டும். சிலர் இஹ்ராமுக்கு முன் தாடியை குறைக்கின்றனர் அல்லது சிரைக்கின்றனர். இது பெரும் தவறாகும். எந்த நிலையிலும் தாடியை குறைப்பதும் சிரைப்பதும் கூடாது. சுன்னத்தை முழுமையாக பேண வேண்டிய இந்த நேரத்தில் தாடியை குறைப்பது அல்லது சிரைப்பது பெரும் தவறாகும். இஹ்ராமுடைய ஆடையை எத்தனை முறை வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்ளலாம்.
நியத்.
இஸ்லாத்தின் சகல அமல்களுக்கும் உள்ளத்துடன் தொடர்பு இருப்பது போன்று ஹஜ் உம்ராவிற்கும் தொடர்பு இருக்கிறது. எல்லையை அடைந்ததும் உம்ராவிற்கான எண்ணத்தை, நியத்தை மனதில் இருத்தி நாவினால் லப்பைக் உம்ரத்தன் என்று கூற வேண்டும். பொருள்: அல்லாஹ்வே, உம்ராவை நாடி உன்னிடம் வந்துள்ளேன். இவ்வாறாக நியத்தை கூறிய பின்னர் தல்பியாவை அதிகம் கூறிக்கொண்டே இருக்க வேண்டும்.
தல்பியா.
லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். பொருள்: உன் அழைப்புக்கு பதில் அளித்து விட்டேன் அல்லாஹ்வே, உன் அழைப்புக்கு பதில் அளித்து விட்டேன், உன் அழைப்புக்கு பதில் அளித்து விட்டேன், உனக்கு இணை துணை அறவே இல்லை, உன் அழைப்புக்கு பதிலளித்து விட்டேன். நிச்சயமாக புகழ், அருட்கொடை மற்றும் ஆட்சி ஆகிய அனைத்தும் உனக்கு சொந்தமானவை, உனக்கு இணை துணை அறவே இல்லை. இவ்வாறாக தல்பியா கூறியதற்கு பிறகு ஹஜ் அல்லது உம்ரா செய்பவர் இஹ்ராமுடைய நிலையை அடைகிறார். ஆகவே அவர் இஹ்ராமில் தடை செய்யப்பட்ட காரியங்களை விட்டு விலகி இருக்க வேண்டும். ஆண்கள் தல்பியாவை உரத்த குரலிலும் பெண்கள் தாழ்ந்த குரலிலும் கூற வேண்டும். இந்த தல்பியாவை காபா சென்று தவாஃபை ஆரம்பிப்பதற்கு முன்புதான் நிறுத்த வேண்டும். எல்லோரும் ஒரே குரலில் தல்பியா கூறுவது ஆதாரமற்ற செயலாகும். அவரவர் தனித்தனியாகவே தல்பியா சொல்ல வேண்டும்.
இஹ்ராமுடைய நிலையில் தடுக்கப்பட்ட காரியங்கள்.
எந்த முடியையும் பிடுங்குதல், வெட்டுதல், நகம் வெட்டுதல், தலையை மறைத்தல், கையுறை காலுறை அணிதல், தைக்கப்பட்ட ஆடை அணிதல். இதில் தலையை மறைப்பதும் தைக்கப்பட்ட ஆடை அணிவதும் ஆண்களுக்கு மட்டும் தடுக்கப்பட்டவை. பெண்கள் முகத்திரை அணிதல், முகத்தை மறைத்தல், கையுறை அணிதல். ஆனால் அந்நிய ஆண்களுக்கு முன்னால் செல்ல வேண்டியது ஏற்பட்டால் அல்லது தங்களை அந்நிய ஆண்கள் கடந்து சென்றால் தாவணியை கொண்டு முகத்தை மறைத்துக் கொள்ளலாம். நறுமணம் பூசுதல், ஹரம் எல்லையில் உள்ள மரம் செடி கொடிகளை பிடுங்குதல் அல்லது வெட்டுதல், ஹரமுடைய எல்லைகளில் கீழே விழுந்து கிடக்கும் பொருட்களை எடுத்தல். இந்த இரண்டு காரியமும் இஹ்ராமுடைய நிலையில் மட்டுமல்ல, இஹ்ராமற்ற நிலையிலும் கூடாது. வேட்டையாடுதல், வேட்டையை காண்பித்துக் கொடுத்தல், திருமணம் ஒப்பந்தம் செய்வது, அதாவது தனக்கும் செய்து கொள்ளக்கூடாது, பிறருக்கும் செய்து வைக்கக்கூடாது. அப்படி செய்தால் அது நிறைவேறாது. இதற்கு பரிகாரம் ஏதுமில்லை. இச்சையை தூண்டும் விளையாட்டில் ஈடுபடுவது, இச்சையுடன் பேசுவது, உடலுறவு கொள்வது, தர்க்கம் செய்வது.
பரிகாரம்.
இஹ்ராமில் தடுக்கப்பட்டவற்றில் முன்பு கூறப்பட்ட முதல் 7 காரியங்களில் எதையேனும் அறிந்த நிலையில் செய்துவிட்டால் அதற்காக ஃபித்யா குற்ற பரிகாரம் கொடுக்க வேண்டும். பரிகாரங்கள் பின்வரும் மூன்றில் ஒன்றாகும். 1. 6 ஏழைகளுக்கு உணவளிப்பது. 2. 3 நோன்புகளை நோற்பது. 3. ஒரு ஆட்டை பலியிடுவது. இந்த சட்டத்தை அறியாத நிலையில் செய்துவிட்டாலோ அல்லது சட்டம் தெரிந்தும் மறந்த நிலையில் இவற்றில் எதையேனும் செய்துவிட்டாலோ அவர் மீது குற்றம் ஏதுமில்லை.
இஹ்ராமுடைய நிலையை அடைந்ததற்கு பிறகும் அனுமதிக்கப்பட்ட காரியங்கள்.
கடிகாரம் அணிவது, இயர்போன் பயன்படுத்துவது, மோதிரம் அணிவது, குதிங்காலை மறைக்காத செருப்புகள் அணிவது, கண் கண்ணாடி அணிவது, பெல்ட் அணிவது, கைப்பைகளை அணிவது, குடை பயன்படுத்துவது, நிழல் கூடாரங்கள் அறைகளில் ஓய்வெடுப்பது, உடைமைகளை தலையில் சுமப்பது, காயங்களுக்கு மருந்து இடுவது, காயங்களில் பட்டி கட்டுவது, ஆனால் நறுமணமுள்ள மருந்துகளை தவிர்த்து விட வேண்டும். இஹ்ராமுடைய ஆடைகளை மாற்றிக்கொள்வது, அவற்றை துவைத்து அணிந்து கொள்வது, குளித்து கொள்வது. அப்போது தலை அல்லது உடலில் உள்ள முடிகள் உதிர்ந்தாலும் குற்றமில்லை.
தவாஃப், காபாவை சுற்றி வருவது.
தவாஃப் செய்வதற்கு உது அவசியம். பெண்கள் மாதவிடாயை விட்டும் பிரசவ உதிரத்தை விட்டும் நீங்கியிருக்க வேண்டும். மஸ்ஜிதுல் ஹரமை அடைந்ததும் வலது காலை கொண்டு உள்ளே நுழையுங்கள். நுழையும் பொழுது பள்ளிவாசலுள் நுழையும் போது ஓத வேண்டிய துவாவை ஓதிக்கொள்ளுங்கள். பிஸ்மில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் அல்லாஹும்ம இஃப்தஹ் லீ அப்வாப ரஹ்மதிக். ஆண்கள் தவாஃப் செய்வதற்கு முன் தங்கள் இஹ்ராமுடைய மேலாடையை வலது கை புஜத்திற்கு கீழிருந்து ஆக்கிக் கொள்ள வேண்டும். இதற்கு இத்திபா என்று சொல்லப்படும். காபாவை நோக்கிச் சென்று ஹஜருல் அஸ்வத் இருக்கின்ற மூலையிலிருந்து தவாஃபை தொடங்க வேண்டும். பிறருக்கு இடையூறு இன்றி பிறரை தள்ளாமல் ஹஜருல் அஸ்வத் பக்கம் செல்ல வாய்ப்பு இருப்பின் அதன் அருகில் சென்று அதனை முத்தமிட வேண்டும். நேரடியாக முத்தமிட முடியவில்லை எனில் சற்று தூரத்திலிருந்து அதை வலக்கையால் தொட்டு கையை முத்தமிட்டு கொள்ளலாம். அதுவும் முடியவில்லை எனில் வலக்கையில் ஹஜருல் அஸ்வதை நோக்கி செய்கை செய்ய வேண்டும். ஆனால் செய்கை செய்த பிறகு கையை முத்தமிடக்கூடாது. தவாஃபை தொடங்கும் போது பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று கூற வேண்டும். பிறகு இந்த துவாவை ஓதுவது ஏற்றமானதாகும். அல்லாஹும்ம ஈமானன் பிக வ தஸ்தீகன் பிகிதாபிக் வ வஃபாஅன் பிஅஹ்திக் வத்திபாஅன் லிசுன்னதி நபியிக் முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொருள்: அல்லாஹ்வே, உன்னை நம்பிக்கை கொண்டு உன் வேதத்தை உண்மைப்படுத்தி உன் வாக்கை நிறைவேற்றி உன் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி ஆரம்பிக்கிறேன். தவாஃப் என்பது காபாவை 7 சுற்றுகள் சுற்றுவதாகும். ஒரு சுற்று என்பது ஹஜருல் அஸ்வதிலிருந்து புறப்பட்டு அங்கேயே திரும்பி வருவதாகும். தவாஃபின் முதல் 3 சுற்றுகளில் ஆண்கள் மட்டும் ரம்லு செய்ய வேண்டும். அதாவது காலடிகளை நெருக்கமாக வைத்து சற்று விரைவாக ஓடுவதுதான் ரம்லு. ஆண்கள் ரம்லு செய்து 3 முறை சுற்றிய பின் 4வது சுற்றிலிருந்து இறுதிச் சுற்று வரை பொதுவான நடையை மேற்கொள்ள வேண்டும். பெண்களுக்கு ரம்லு இல்லை. தவாஃப் சுற்றும்போது ஓதுவதற்கு என்று குறிப்பிட்ட திக்ருகளோ துவாக்களோ கிடையாது. விரும்பிய திக்ருகளை துவாக்களை ஓதலாம். குர்ஆனையும் ஓதலாம். தவாஃபுக்கு இடையில் அவசியமான பேச்சுக்களை பேசுவது தவறில்லை. காபாவிற்கு 4 மூலைகள் உள்ளன. ஹஜருல் அஸ்வத் உள்ள மூலையை அடைவதற்கு முன் உள்ள மூலைக்கு ருக்னுல் யமானி என்று பெயர். ருக்னுல் யமானிக்கு அருகில் வரும்போது முடிந்தால் அதை அல்லாஹு அக்பர் என்று கூறி வலக்கையால் தொட வேண்டும். தொட முடியவில்லை எனில் சைகை செய்வதோ வேறு ஏதேனும் செய்வதோ கூடாது. ருக்னுல் யமானியில் இருந்து ஹஜருல் அஸ்வத் வரை ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিரதி ஹஸனத்தன் வ கினா அதாபன்னார் என்ற துவாவை ஓதுவது சிறப்பாகும். பொருள்: எங்கள் இறைவா, எங்களுக்கு இம்மையிலும் அழகியதைத்தா, மறுமையிலும் அழகியதைத்தா, நரக தண்டனையை விட்டு எங்களை பாதுகாத்துக்கொள். இவ்வாறு ஹஜருல் அஸ்வதிலிருந்து புறப்பட்டு மீண்டும் அங்கேயே வருவது ஒரு சுற்றாகும். ஒவ்வொரு முறையும் ஹஜருல் அஸ்வதை கடக்கும்போது அதை முத்தமிட்டு அல்லது வலக்கையால் தொட்டு கையை முத்தமிட்டு அல்லாஹு அக்பர் என்று கூற வேண்டும். முடியவில்லை எனில் வலக்கையால் சைகை செய்துவிட்டு அல்லாஹு அக்பர் என்று கூறி சென்றுவிட வேண்டும். சைகை செய்த பிறகு கையை முத்தமிடக்கூடாது. கண்ணியத்திற்குரிய மஸ்ஜிதில் தரைத்தளம், முதல் தளம், மேல் தளம் என்று காபாவை எந்த பகுதியில் இருந்து வேண்டுமானாலும் சுற்றி வரலாம். இவ்வாறு 7வது சுற்றை ஹஜருல் அஸ்வதில் முடிக்கும் போது ஒரு தவாஃப் முடிவுறுகிறது. தவாஃப் முடிந்தவுடன் ஆண்கள் திறந்த நிலையில் இருந்த தங்கள் வலது தோள்பட்டையை மறைத்து கொள்ள வேண்டும். பிறகு 2 ரக்காத்துகள் தொழ வேண்டும். இந்த தொழுகையை மக்காமு இப்ராஹிம் அருகில் நிறைவேற்றுவது சிறந்தது. பின்வரும் வசனத்தை அங்கு ஓத வேண்டும். வத்தஹிது மின் மகாமி இப்ராஹீம முஸல்லா. பொருள்: இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற இடத்தை நம்பிக்கையாளர்களே நீங்கள் தொழும் இடமாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தொழுகையில் முதல் ரக்காத்தில் சூரா அல் காஃபிரூன், அதாவது குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்று ஆரம்பிக்கும் சூறாவை ஓதுவதும், இரண்டாவது ரக்காத்தில் சூரா அல் இஹ்லாஸ், அதாவது குல் ஹுவல்லாஹு அஹத் என துவங்கும் சூறாவை ஓதுவதும் சிறந்தது.
இத்தொழுகைக்கு பிறகு ஓதுவதற்கென்று குறிப்பிட்ட வேறு துஆக்கள் இல்லை. இதற்கு பிறகு முடிந்த அளவு ஜம்ஜம் நீரை குடிக்க வேண்டும். தலையிலும் தெளித்து கொள்ள வேண்டும்.
சை.
தவாஃபையும் தொழுகையையும் முடித்த பிறகு சை செய்வதற்காக சஃபா மலையை நோக்கிச் செல்ல வேண்டும். ஒரு சை என்பது 7 சுற்றுகள் கொண்டதாகும். சஃபா மலையை நெருங்கியவுடன் இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லா, பொருள் நிச்சயமாக சஃபா மலையும் மர்வா மலையும் வணக்கத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட அல்லாஹ்வின் அடையாளங்களில் உள்ளவையாக இருக்கின்றன என்ற திருக்குர்ஆன் வசனத்தை ஓத வேண்டும். பிறகு அப்தவு பிமா பத அல்லாஹு பிஹ், பொருள் அல்லாஹ் தொடங்கியதை கொண்டே நானும் தொடங்குகின்றேன் என்று கூற வேண்டும். சஃபா மலையில் ஏறி காபாவை பார்த்த வண்ணமாக நின்று கொள்ள வேண்டும். கண்ணால் பார்க்க முடியவில்லை எனில் காபாவை முன்னோக்கி நிற்பது போதும். பிறகு பின்வரும் திக்ரை ஓத வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹ் லா ஷரீக லஹ் லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு அன்ஜஸ வஅதஹ் வநஸர அப்தஹ் வஹஸமல் அஹ்ஸாப வஹ்தஹ். பொருள், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணையே இல்லை. ஆட்சி அவனுக்கே உரியது, புகழும் அவனுக்கே உரியது. அவன் எல்லா பொருட்கள் மீதும் பேராற்றல் உடையவன். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன். அவன் தன் வாக்கை நிறைவேற்றினான், தன் அடியாருக்கு உதவினான், தனியாகவே காஃபிர் இராணுவங்களை தோற்கடித்தான். இந்த திக்கரை 3 முறை கூற வேண்டும். ஒவ்வொரு முறைக்கு பின்னும் அழகிய நபி வழி துஆக்களை கேட்க வேண்டும். பிறகு சஃபா மலையை விட்டு இறங்கி சையை தொடங்க வேண்டும். சற்று தூரத்தில் உள்ள பச்சை விளக்கு பகுதி வந்தவுடன் அது முடிகின்ற வரை விரைவாக ஓட வேண்டும். பெண்கள் நடந்தே செல்ல வேண்டும். பிறகு மர்வா நோக்கி நடக்க வேண்டும். மர்வாவில் ஏறி கிபிலாவை முன்னோக்கி நின்று சஃபாவில் கூறிய திக்ருகளை 3 முறை கூற வேண்டும். இடையிடையே துஆக்களை கேட்க வேண்டும். இத்துடன் ஒரு சுற்று முடிவுற்றது. பிறகு மர்வாவிலிருந்து சஃபா நோக்கி நடக்க வேண்டும். பச்சை விளக்கு பகுதி வந்தவுடன் அது முடிகின்ற வரை விரைவாக ஓட வேண்டும். சஃபா வந்தவுடன் முன்பு கூறியது போன்று 3 முறை திக்ர்கள் கூறி இடையிடையே துஆக்கள் கேட்க வேண்டும். இத்துடன் இரண்டாவது சுற்று முடிவுற்றது. பிறகு முன்பு விவரிக்கப்பட்ட விதத்தில் மர்வா செல்ல வேண்டும். அப்போது மூன்றாவது சுற்று முடிந்துவிடும். இப்படியாக ஏழாவது சுற்று மர்வாவில் முடியும். சை செய்யும் போது ஒதுவுடன் இருப்பது சிறப்பு. ஒது இல்லை என்றாலும் சை கூடிவிடும். மாதவிடாய் அல்லது பிரசவ தொடக்கு உள்ள பெண்களும் சை செய்யலாம். சைக்கு இடையில் குறிப்பிட்ட திக்ருகள் துஆக்கள் எதுவும் இல்லை. விரும்பிய திக்ருகளை கூறலாம், வேண்டிய துஆக்களை கேட்கலாம்.
சிரைத்தல் அல்லது குறைத்தல்.
7 சுற்றுகள் சயி முடிந்தவுடன் ஆண்கள் தலைமுடியை சிரைத்துக் கொள்ள வேண்டும் அல்லது தலைமுடியை குறைத்துக் கொள்ள வேண்டும். பெண்கள் தங்கள் தலைமுடிகளில் இருந்து விரல் நுனி அளவு மட்டும் குறைக்க வேண்டும். இத்துடன் உம்ரா நிறைவேறுகிறது. இதற்கு பிறகு இஹ்ராமில் தடை செய்யப்பட்ட அனைத்து தடைகளும் நீங்கிவிடும்.
صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا.